வணக்கம். Murali Tamizh கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொலியில் பிரிந்து சென்ற காதலின் நினைவுகளில் ஒரு காதலன் எழுதும் கவிதையாக எழுதியிருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். நீயும் நானும் நீயும் நானும் கைகோர்த்து நடந்த பூக்கள் உதிர்ந்த சாலையில், நீயும் நானும் கைகோர்த்து நடந்த பூக்கள் உதிர்ந்த சாலையில் நான் மட்டும் காத்திருக்கிறேன். பட்டுப்போன மரத்துக்கின் கீழே பசுமையான உன் நினைவுகளுடன். நீயும் நானும் கைகோர்த்து நடந்த பூக்கள் உதிர்ந்த சாலையில் நான் மட்டும் காத்திருக்கிறேன். பட்டுப்போன மரத்தின் கீழே பசுமையான உன் நினைவுகளுடன். நீ என்னை பிரிந்து சென்றாலும் நீ என்னை பிரிந்து சென்றாலும் பிரியாத உன் நினைவுகளுடன் பிரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னை பிரிந்து சென்றாலும் பிரியாத உன் நினைவுகளுடன் பிரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமா உன் நினைவுகளால் என் நினைவுகளை இழந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு தெரியுமா உன் நினைவுகளால் என் நினைவுகளை இழந்து கொண்டிருக்கின்றேன். நீ என்னை மறந்தாலும் நீ என்னை மறந்தாலும் உன் நினைவுகள் மலர்ந்து கொண்டே இருக்கின்றன. நீ என்னை மறந்தாலும் உன் நினைவுகள் மலர்ந்து கொண்டே இருக்கின்றன. காலையும் மாலையும் நீயும் நானும் பயணித்த பேருந்தில், காலையும் மாலையும் நீயும் நானும் பயணித்த பேருந்தில் இப்போதும் பயணிக்கிறேன் அதே இருக்கையில், இப்போதும் பயணிக்கிறேன் அதே இருக்கையில், ஜன்னல் ஓரத்தில் உன் நினைவுகள் அருகில் நான். காலையும் மாலையும் நீயும் நானும் பயணித்த பேருந்தில் இப்போதும் பயணிக்கிறேன் அதே இருக்கையில், ஜன்னல் ஓரத்தில் உன் நினைவுகள் அருகில் நான். நீ விட்டு சென்ற உன் நினைவுகளை வந்து கூட்டி செல், நீ விட்டு சென்ற உன் நினைவுகளை வந்து கூட்டி செல், நான் கூற்றனோடு போக வேண்டும். நீ விட்டு சென்ற உன் நினைவுகளை வந்து கூட்டி செல், நான் கூற்றனோடு போக வேண்டும்.
என் கண்களிடம் கெஞ்சி கேட்கிறேன், என் கண்களிடம் கெஞ்சி கேட்கிறேன், ஆனாலும் நீரை ஊற்றிக்கொண்டே இருக்கிறது. உன் நினைவுகள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. என் கண்களிடம் கெஞ்சி கேட்கிறேன், ஆனாலும் நீரை ஊற்றிக்கொண்டே இருக்கிறது. உன் நினைவுகள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. உன்னை விட உன் நினைவுகள் அழகானது, அன்பானது. உன்னை விட உன் நினைவுகள் அழகானது, அன்பானது. நினைவிலும் கனவிலும் என்னை தாலாட்டிக் கொண்டே இருக்கிறது. உன்னை விட உன் நினைவுகள் அழகானது, அன்பானது. நினைவிலும் கனவிலும் என்னை தாலாட்டிக் கொண்டே இருக்கிறது. நினைவிலும் கனவிலும் என்னை தாலாட்டிக் கொண்டே இருக்கிறது. நீ மறந்திருக்கலாம், நீ மறந்திருக்கலாம், மரணம் வரையில் எனக்கு மறக்காது. நீ மறந்திருக்கலாம், மரணம் வரையில் எனக்கு மறக்காது. நம் முதல் சந்திப்பு, உன் முதல் வெட்கம், உன் முதல் முத்தம், நம் முதல் அணைப்பிலும் அந்த கதகதப்பிலும் கூட. நீ மறந்திருந்தாலும் நீ மறந்திருந்தாலும் மரணம் வரையில் எனக்கு மறக்காது. நம் முதல் சந்திப்பு, உன் முதல் வெட்கம், உன் முதல் முத்தம், நம் முதல் அணைப்பிலும் அந்த கதகதப்பும் கூட. நான் தினமும் கடவுளிடம் வேண்டுவது ஒன்றுதான். நான் தினம் கடவுளிடம் வேண்டுவது ஒன்றுதான், மீண்டும் நம் சந்திப்பு நிகழ்ந்துவிடக்கூடாது என்றுதான். நான் தினம் கடவுளிடம் வேண்டுவது ஒன்றுதான், மீண்டும் நம் சந்திப்பு நிகழ்ந்துவிடக்கூடாது என்றுதான். எனக்கு தெரியும், என்னை கண்டால் உன் கண்களில் கண்ணீர் கசியும், என் உயிர் கரையும். எனக்கு தெரியும், என்னை கண்டால் உன் கண்களில் கண்ணீர் கசியும், என் உயிர் கரையும். உன்னை நினைவுபடுத்தும் எந்த இடத்திற்கும் செல்வதே இல்லை. உன்னை நினைவுபடுத்தும் எந்த இடத்திற்கும் செல்வதே இல்லை. உன் நினைவுகளுடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை நினைவுபடுத்தும் எந்த இடத்திற்கும் செல்வதே இல்லை. உன் நினைவுகளோடு மட்டும்தான் இருக்கிறேன். நன்றி.